உலகெங்கும் பரந்து வாழும் தமிழ் உள்ளங்கள் அனைவரையும் வர்ணம் சேனலின் மற்றொரு குயிக் வீடியோ அப்டேட்டினூடாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஆம் நண்பர்களே, மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகும் இந்த குறுகிய வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். இந்த வீடியோவின் ஊடாக இன்றைய வீடியோ பிரித்தானியாவில் வசிக்கும் நண்பர்களுக்குரியதாக இருக்க போகின்றது. அதாவது இம்மாதம் 10ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி பிரித்தானிய கடவுச்சீட்டுகளுக்கான விண்ணப்பத்திற்கான கட்டணங்கள் உயர்வடைய இருக்கின்றது. இது கடந்த 2 வருடங்களில் 25% கூட்டியிருக்கின்றார்கள். போக இம்முறை, அதாவது இந்த வருடம், அதாவது இம்மாதம் 10ஆம் தேதி, ஏப்ரல் 10ஆம் தேதி 7 வீதத்தினால் கூட்ட இருக்கின்றார்கள். அதாவது பணவீக்கத்தினை விட 2 மடங்கு கூட்டியிருக்கின்றார்கள். அந்த வகையில் சாதாரண ஒன்லைன் கடவுச்சீட்டுக்கான விண்ணப்ப படிவத்தின் கட்டணங்களாக பெரியோர்களுக்கு 88 பவுண்ட் 50 பென்சில் இருந்து 94 பவுண்ட் 50 பென்ஸாக உயர்த்தியிருக்கின்றார்கள். போக சிறுவர்களுக்கு 57 பவுண்ட் 50 பென்ஸ்களில் இருந்து 61 பவுண்ட் 50 பென்ஸாக உயர்த்தியிருக்கின்றார்கள். தபால் நிலையத்தினூடாக விண்ணப்பிக்கப்படும் விண்ணப்பங்களுக்கு பெரியவர்களுக்கு 100 பவுனில் இருந்து 107 பவுன்களாகவும், சிறுவர்களுக்கு 69 பவுன்களில் இருந்து 74 பவுன்களாகவும் உயர்த்தியிருக்கிறார்கள். இது போக ஒன் டே பிரீமியம் சர்வீஸ், அதாவது ஒன் டே சர்வீஸிற்கு பெரியவர்களுக்கு இதற்கு முதல் இப்பொழுது வரைக்கும் 207 பவுன் 50 பென்ஸாக இருக்கின்றது. அது வரும் 10ஆம் தேதி, ஏப்ரல் 10ஆம் தேதி 222 பவுனாக உயர்வடைய இருக்கின்றது. சிறுவர்களுக்கு 176 பவுன் 50 பென்ஸாக இருந்தது. இப்பொழுது 189 பவுனாக உயர்த்தப்பட இருக்கின்றது. இதுபோக வெளிநாடுகளிலிருந்து விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்களுக்கு சாதாரண ஆன்லைன் அப்ளிகேஷன் மேற்கொள்பவர்களுக்கு இதற்கு முதல் 101 பவுனாக இருந்தது. வரும் 10ஆம் தேதியிலிருந்து பெரியவர்களுக்கு 108 பவுனாகவும் சிறியவர்களுக்கு 65 பவுன் 50 பென்சிலிருந்து 70 பவுனாகவும் உயர்வடைய இருக்கின்றது. வெளிநாடுகளிலிருந்து பேப்பர் அப்ளிகேஷனை மேற்கொள்பவர்களுக்கு இதற்கு முதல் 112 பவுன் 50 பென்ஸாக இருந்தது. இப்பொழுது 120 பவுன் 50 பென்ஸாக உயர்வடைய இருக்கின்றது. சிறுவர்களுக்கு 77 பவுனில் இருந்து 82 பவுன் 50 பென்ஸாக உயர்வடைய இருக்கின்றது. இது சம்பந்தமாக ஹோம் ஆஃபீஸ் கருத்து தெரிவிக்கும் பொழுது, மத்திய அரசின் நிதி ஒதுக்கீட்டிலிருந்து தங்கியிருப்பதை, முற்றுமுழுதாக தங்கியிருப்பதை குறைப்பதற்கும் அதிகரித்து வரும் தொழில்நுட்பத்திற்கு ஈடு கொடுத்து அந்த செலவை ஈடுகட்டுவதற்காகவுமே இந்த கட்டணங்களை அறவிடுவதாக தெரிவித்திருக்கின்றது. இந்த கட்டணங்களின் மூலம் தங்களுக்கு எந்தவித வருமானமும் இல்லை என்று கூறுகின்றது. இது வெறுமனே கடவுச்சீட்டுகளை அச்சிடுவதற்கான செலவினங்களை கவர் பண்ணுவதாகவே இருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். ஆம் நண்பர்களே, உங்களது கடவுச்சீட்டுகளும் அண்மை காலங்களில் காலாவதியாக இருக்குமானால் இந்த 10ஆம் தேதிக்கு முன் விண்ணப்பித்து போதிய ஒரு குறுகிய அளவு பவுன்ஸ்களை சேகரித்துக் கொள்ளலாம். பெரும்பாலும் பெரும் குடும்பங்களாக விண்ணப்பிப்பவர்களுக்கு இது ஒரு பெரும் சேவிங்காக இல்லாவிட்டாலும் ஓரளவு சேவிங் பண்ணக்கூடியதாக இருக்கும் அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவுக்கு இடையில். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கும் வரை இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம் நண்பர்களே. இதுவரைக்கும் எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவினை தாருங்கள், வர்ணம் சேனலோடு இணைந்திருங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை இந்த வீடியோவிலிருந்து, இந்த குயிக் ஷார்ட் வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம் நண்பர்களே. நன்றி.